கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் ஜெபமே ஜெயம் நிகழ்ச்சியில என்னோட கூட சேர்ந்து ஜெபிக்க வந்திருக்கிற, வார்த்தையை தியானிக்க வந்திருக்கிற என் அன்பு நண்பர்கள் உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிற. கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்ய காத்து கொண்டிருக்கிறார். சாதாரணமானது கிடையாது இந்த வார்த்தை. ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது, வல்லமையாய் இருக்கிறது. தேவனுடைய மனது, தேவனுடைய சித்தம். ஆகவே சோர்ந்து போகாமல் இருப்போம், தொடர்ந்து முன்னேறுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்ய அவர் அறிந்திருக்கிறார். அதனாலதான் நாம் ஜெபிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஜெபமே ஜெயம் என்பது சாதாரண ஒரு வார்த்தை கிடையாது. அது உண்மை, அது சத்தியம். விசுவாசமுள்ள ஜெபமே ஜெயம். கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை செய்வோம், உண்மையாய் செய்வோம். ஒவ்வொரு ஆளும் செய்கிறோன்றதுனால அசதியாய் செய்யக்கூடாது, சாதாரணமாக இதை நினைத்து விடக்கூடாது. ரொம்ப சக்தி வாய்ந்தது கர்த்தருடைய வார்த்தை. நான் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலையும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எங்களுக்கு தாரும். எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை என்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு ஏதுவான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டும் என்றும், தாம் நம்மை அழைத்ததினாலே நமக்கு உண்டாயிருக்கிற நம்பிக்கை இன்னதென்றும், பரிசுத்தவான்களிடத்தில் தமக்கு உண்டாயிருக்கிற சுதந்திரத்தினுடைய மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்றும், தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய நம்மிடத்தில் காண்பிக்கும் தம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுகிறேன். பிதாவே, நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். அற்புதமான இந்த நாளிலே கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையில தியானம் பண்ண உம்முடைய சமூகத்தில் வந்து நிற்கிறோம். நீர் எங்களுக்கு அற்புதமாய் உம்முடைய ஆவியானவரை அருளி செய்திருக்கிறீரே, நன்றி சொல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் கேட்கிறோம், எங்கள் மனக்கண்களை நீர் திறப்பீராக, பிரகாசமுள்ள மனக்கண்களை தருவீராக. உம்முடைய வேதத்தில் உள்ள மகத்துவங்களை காணும்படிக்கு எங்களுக்கு உதவி செய்வீராக. கர்த்தாவே, இதை பார்க்கிறவர்களும் இதை கேட்கிறவர்களும் கர்த்தாவே ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு நான் செபிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும்.
ஒவ்வொரு வார்த்தையும் எங்களுக்குள்ளே சென்று கிரியை செய்யட்டும். உங்களுடைய நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். உங்களுடைய நாமம் மட்டுமே மகிமைப்படட்டும். உங்களுடைய சித்தம் பரமண்டலங்களில் செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் இந்த நாளிலே இந்த ஜெப வேளையிலே உங்களுடைய சித்தம் நடக்கட்டும். என்னை மறைத்து நீர் வெளிப்படும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கு செலுத்துகிறேன். ஜெபிக்கிறேன், ஜெயமெடுக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். People love you so much. தொடர்ந்து என்னோடு இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் இந்நாள் வரைக்கும் நம்மை நடத்தினார். நூற்றுக்கணக்கான மெசேஜஸ், அதன் வல்லமை ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அற்புதங்களை பிறப்பிக்கக்கூடிய சக்தியை பெற்றிருக்கிறது. ஆகவே தான் உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். கர்த்தர் தொடர்ந்து நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நிறைய பேர் கேட்டீங்க சங்கீதாவை காணுமே வீடியோவில் அப்படின்ட்டு. நாளைக்கு கண்டிப்பாக வந்துடுவாங்க. பிள்ளைகள் எங்களுக்கு நேரம் ரொம்ப சரியாய் அமையணும் ஜெபம் பண்ணிக்கங்க. நிறைய காரியங்கள், நிறைய சவால்கள் சேர்ந்து செய்கிறதுல சின்ன சின்ன பிள்ளைகளை வைத்திருக்கிறோம். விசுவாசிக்கிறேன் கர்த்தர் எல்லாவற்றையும் சாதகமாக செய்து கொடுப்பார். சீக்கிரமாக நானும் சங்கீதம் சேர்ந்து ஜெப ஜெயத்தை தொடர்ந்து நடத்தணும்னு நாங்கள் ரொம்ப பிரியப்படுகிறோம். எங்களுக்காக ஜெபம் பண்ணிக்கங்க. இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். அப்போதான் இந்த ஒவ்வொரு நாளும் இந்த ஜெப ஜெயம் உங்களை வந்து சேரும். எங்களுக்கும் ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். நிறைய பேர் பார்க்கும்போது இது தொடர்ந்து செய்வதற்கும் இதை உற்சாகமாய் செய்வதற்கும் ஊக்கத்தை அது தருகிறது. ஆனால் பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய டெஸ்டிமனிஸ், உங்களுடைய சாட்சிகள், அது எனக்கு அது ஒன்றே போதும். நீங்கள் பார்க்கிறீர்கள் என்கிற அந்த ஒரு ஆனந்தம் இருக்கு பாருங்க. ஒன்றே ஒன்றுதான், நீங்கள் வாழ்க்கையில அது அற்புதங்களாய் மாற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஜெபம். பெரிய பெரிய சாட்சிகளாய், பெரிய பெரிய அற்புதங்களாய் கர்த்தர் உங்களை உயர்த்துவாராக. தொடர்ந்து நாம் வசனத்துக்குள்ளே செல்லுவோம். இந்த வருடம் ஆரம்பத்திலிருந்தே நாம் சங்கீதம் 112 தியானித்து வருகிறோம். அல்லேலூயா. என்ன வார்த்தை பாருங்க, ஆரம்பிக்கிறதே ஒரு நல்ல ஒரு வெற்றியின் துணியோடு ஆரம்பிக்கிறது இந்த சங்கீதம். அல்லேலூயா. கர்த்தருக்கு பயந்து அவருடைய கட்டளைகள் மிகவும் பிரியமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் சந்ததி பூமியில் பலத்திருக்கும். செம்மையானவருடைய வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஆஸ்தியும் ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும். என்ன வார்த்தை பாருங்க, ஆஸ்தி ஐஸ்வர்யம் அவன் வீட்டில் இருக்கும். அவங்களுக்கு காண்பித்த ஏன் இருக்கணும், ஏன் இருக்கணும்? 9ஆம் வசனம் சொல்லுது, வாரி இறைக்க, ஏழைகளுக்கு கொடுக்க, தேவ ராஜ்யத்தின் திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு பணம், பொருள், தங்கம், வெள்ளி, எல்லா வைரம் வைடூரியங்கள் எல்லாம் நம்ம கிட்ட தான் இருக்கணும். நான் காண்பிக்கிறேன் பாருங்க, ஏன் இருக்கணும்னு நீ காண்பிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் தேவையில்லைன்னு பாருங்க, நல்ல மனுஷர்களையும் நல்ல விசுவாசிகளையும் குழப்பி விடுறாங்க. 1 நாளாகமம் வாங்க, 29 அதிகாரத்துக்கு வாங்க.
ஏற்கனவே காட்டின ரோமர் 15:4 இருந்து நமக்கு முன்பு எழுதப்பட்டவைகள்லாம் போதனைகளாக இருக்கிறது. நாம் நம்பிக்கை உள்ளவர்களாக இருக்கும்படிக்கு அவைகள் ஆறுதலையும் பொறுமையும் நமக்கு தருகிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற குறைச்சல்ல இருக்கிறவர்கள் நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தை பொறுமையை தருது, ஆறுதலை தருது, பலப்படுத்துது, நம்பிக்கையை தருது. விட்டுறாதீங்க. உங்களை என்னையும் செல்வந்தராய் மாற்ற சிலுவையிலே ஆண்டவர் ஏழையானார் என்பது உண்மை. எதற்கு செல்வந்தராய் நம்மளை மாற்றுகிறார்? பிறருக்கு கொடுக்க, நாம் அனுபவிக்க, பிறருக்கு கொடுக்க எல்லா காரியத்திலும் கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறார். பாருங்க, 1 நாளாகவும் 29 வாங்க. First Chronicles chapter 29, அதுல பார்க்கிறோம். பின்பு தாவீது ராஜா சபையார் எல்லாரையும் நோக்கி, 1லிருந்து வாசிக்கிறேன், தேவன் தெரிந்து கொண்ட என் குமாரனாகிய சாலமோன் இன்னும் வாலிபனும் இளைஞனுமா இருக்கிறான். சொல்றான், என் பையன் ரொம்ப சிறியவனா இருக்கிறான், வாலிபனா இருக்கிறான், செய்ய வேண்டிய வேலையோ பெரியது, நிறைய வேலை செய்யணும். என் பையன் சின்னவனா இருக்கான், இளைஞனா இருக்கான், செய்ய வேண்டிய வேலை ரொம்ப பெருசு. அது ஒரு மனுஷனுக்கு அல்ல. தாவீதுடைய மனசை பாருங்க. கர்த்தருக்கு ஒரு ஆலயத்தை கட்டணும்னு தாவீதுக்கு ரொம்ப ஆசை. ஆனா கர்த்தர் சொல்லிட்டாரு, பா இது நிறைய யுத்தம் பண்ணி உன் கையெல்லாம் ரத்தமா இருக்கு, நீ இதை பண்ணக்கூடாது, உன் பையன் சாலமோன் அதை பண்ணுவா அப்படின்னு கர்த்தர் சொல்லிட்டார். இவனுக்கு தெரியுது அது ரொம்ப பெரிய வேலை, இது ஒரு மனுஷனுக்கு செய்யறது இல்ல, இது தேவனாகிய கர்த்தருக்கு கட்டும் அரண்மனை. பாத்தீங்களா இவன் மனசு எப்படி இருக்கு சொல்றான், டேய் இது ஒரு மனுஷனுக்கு செய்யறது இதுக்கு வேலை கிடையாதுப்பா, இது கர்த்தருக்கு கட்டுகிற அரண்மனை. இது நான் என்னால் இயன்ற மட்டும் என் தேவனுடைய ஆலயத்துக்கு என்று பொன் வேலைக்கு பொன்னையும், வெள்ளி வேலைக்கு வெள்ளியையும், வெண்கல வேலைக்கு வெண்கலத்தையும், இரும்பு வேலைக்கு இரும்பையும், மர வேலைக்கு மரத்தையும். பாருங்க, டேய் சும்மா ஏதாவது கவரிங்க போட்டுடுறா, வெள்ளி மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா போடு, தங்க மாதிரி ஏதாவது இருந்தா ஏதாவது போடு, போட்டு சமாளி, ஏதாவது ஒப்பேத்திடுவோம். இல்லை இல்லை இல்லை, தங்க வேலைக்கு தங்கம், வெள்ளி வேலைக்கு வெள்ளி, வெண்கல வேலைக்கு வெண்கலம், இரும்பு வேலைக்கு இரும்பு, மர வேலைக்கு மரம். அவன் பாருங்க மனசு எந்த வேலைக்கும் அதுதான் போடணும். அது மட்டும் இல்ல, பதிக்கப்படத்தக்க காந்தியுள்ள கற்கள், பதிக்குவதற்கு நல்ல விலை உயர்ந்த கற்கள், பலவரண கற்கள், விலையேறப்பட்ட சகலவித ரத்தனங்கள், வெண்கற்பாளங்களையும் கோமேதக முதலிய கற்களையும் ஏராளமாய் சவதரித்தான். கொஞ்சம் பாத்தீங்களா, யாரு இவ? ஆடு வச்சுக்கிட்டு இருந்த தாவீது. கர்த்தரோட என்ன பண்றாரு, உயர்த்தி தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, இரும்பு வேலைக்கு இரும்பு, மர வேலைக்கு மரம், வெண்கல வேலைக்கு இது வெண்கலம். இது மட்டும் இல்லை, அதுல பதிக்கிறதுக்கு ரத்தனங்கள். இதெல்லாம் யோசிச்சு பாருங்க. கோமேதக கற்கள். யாருங்க இவ? யாரு? வீட்டுல 8வது புள்ள, சும்மா 4-5 ஆடு மேய்ச்சிடுது, ஆட்டு புழுக்கைகள் அள்ளிட்டு திரிஞ்சவன் இவன் ஒரு சாதாரணவன். ஆனால் கர்த்தரை கண்டுபிடிச்சிட்டான் யாருன்னு சொல்றான். கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் குறைவுபட்டு போவதில்லை. அப்பேற்பட்டவன கர்த்தர் உயர்த்துறாரு. உயர்த்தி சொல்றான், நான் இவ்வளோ பெரிய வேலைக்கு நான் இவ்வளோத்தையும் நான் என்ன பண்ணேன், சம்பாதித்து வைத்திருக்கிறேன். இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையினாலே. மனுஷன் பாருங்க அவன் எப்படி இருக்கான்னு தெரியுதா? எதுக்கு வேணும்ட்டு சரியான ஆள் கிட்ட இருக்கும்போது சரியான வேலைக்கு அது போகுது. இந்த தேவ பிள்ளைகள் புரிஞ்சுக்கணும். சொல்றான், இன்னும் என் தேவனுடைய ஆலயத்தின் மேல் நான் வைத்திருக்கிற வாஞ்சையினாலே பரிசுத்த ஆலயத்திற்காக நான் சவதரித்த அனைத்தையும் தவிர எனக்கு சொந்தமான பொன்னையும் வெள்ளியும் என் தேவனுடைய ஆலயத்திற்கு கொடுக்கிறேன் அப்படின்றான். தேவ ஆலயம் கட்டுறதுக்கு தங்கம், வெள்ளி, பொண்ணு, வெண்கலம், மரம், இரும்பு, இந்த மாதிரி விலையேற பெற்ற கற்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சிருக்கிறான். அது இல்லாம சொல்றான், நான் எனக்கு சொந்தமாக இருக்கிறது என்ன பண்றேன் தரேன் அப்படின்றா. அறைகளின் சுவர்கள் மூடுவதற்காக பொன் வேலைக்கு பொன்னும் வெள்ளி வேலைக்கு வெள்ளியும் உண்டாகியிருக்கிறதற்காகவும் கம்மாளர் செய்யும் வேலை அனைத்திற்காகவும் ஓப்பேரின் தங்கமாகிய 3000 தாலந்து தங்கத்தையும். இருக்கீங்களா? 3000 தாலந்து தங்கத்தையும் சுத்த வெள்ளியுமாகிய 7000 தாலந்து வெள்ளியையும் கொடுக்கிறேன். 3000 தாலந்து எவ்வளவு தெரியுமாங்க? நான் சொல்றேன் பாருங்க உங்களுக்கு. ஒரு தாளந்துன்றது 33 கிலோ, 30 கிலோன்னு வச்சுக்கோங்க, ரொம்பலாம் வேணாம். 30 இன்ட்டு 3000 தாளந்து தங்கம், 90,000, 90 டன் தங்கம். Could you imagine people? உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுதா? 90,000 டன்னு தங்கத்தை ஒரே மனுஷன் கொடுக்குறான் கடவுளுக்கு. யார் அவன்? தாவீது. கொடுத்துட்டு சொல்றான், இப்போதும் உங்களில் இன்றைய தினம் கர்த்தருக்கு தன் கை காணிக்கைகளை செலுத்த மனப்பூர்வம் உள்ளவர்கள் யார் என்றான். பாரு, அதுதான் லீடர் சொல்றான். இப்ப நான் இவ்வளவு கொடுத்துட்டேன், இப்போ என் ஜனத்துல யார் இருக்கா கர்த்தருக்கு சந்தோஷமாய் கொடுப்பதற்கு, மனப்பூர்வமாய் கொடுப்பதற்கு? அப்பொழுது வம்சங்களின் பிரபுக்களும், என்னோட கவனிக்கிறீங்களா? 6வது வசனத்துல இருக்கிறோம், 1 நாளாகமம் 29:6. அப்பொழுது வம்சங்களின் பிரபுக்களும் இஸ்ரவேல் கோத்திரங்களின் பிரபுக்களும் 1000 பேருக்கு அதிபதிகளும் 100 பேருக்கு அதிபதிகளும் ராஜாவின் வேலைக்காரராகிய பிரபுக்களும் மனப்பூர்வமாய் தேவனுடைய ஆலயத்து வேலைக்கு 5000 தாலந்து பொண்ணு. எவ்வளவு கொடுத்தாருங்க? தாவீது மட்டும் கொடுத்தது 90 டன்னு. இவனுங்கெல்லாம் சேர்த்து கொடுத்தது பார்த்தீங்கன்னா 5000 இன்ட்டு 30 போட்டீங்கன்னா 1,50,000 கிலோ. அப்படின்னா 150 டன்னு. தாவீது கொடுத்தது 90 டன்னு, இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுத்தது 150 டன்னு. டன்னு என்னன்னு தெரியுமாங்க? 1000 கிலோ தான் ஒரு டன்னு. தாவீது கொடுத்ததோ மக்கள் கொடுத்ததையோ சேர்த்தீங்கன்னா மொத்தம் 240 டன்னு தங்கம். சவரன்ல கணக்கு சொல்லவா? 240 இன்ட்டு 1000 இன்ட்டு 240 இன்ட்டு 1000 இத்தனை கிலோ போடுங்க, இன்ட்டு இத்தனை இந்த கணக்கெல்லாம் போட்டால் தலை சுத்துதுங்க. 240,000 கிலோ. இதில் ஒரு 1000 கிலோனா முதல் ஒரு கிலோக்கு வரும். ஒரு கிலோ 1000 கிராமு டிவைட் பை 8, 125 சவரன். அப்போ 240 இன்ட்டு 1000 2,40,000 கிலோ. இதில் மண்டை குழப்புதுப்பா. பாருங்க இதோடைய வர்த்து, இதெல்லாம் பிரமிப்பூட்டுது. Into 2,40,000 kgs of gold, pure gold. அதில் நீங்கள் என்ன செய்யணும்னா into 1000 divide by 125, 19,20,000 சவரன்.
எப்பா, இதெல்லாம் ஒரு சாதாரண ஆட்கள் கொடுத்தார்களா? இதெல்லாம் பார்க்கும்போது இன்றைக்கு மதிப்புல ரூபாயில சொல்லணும்னா it crosses more than 250 trillion Indian rupees. எங்கேயோ போகுது, கணக்கிலே அடங்க முடியாத அளவுக்கு போகுது. அப்பா, ஆச்சரியமா இருக்குங்க. என்னால கணக்கு பண்ணவே முடியல. யார் இவங்களா? எகிப்துல அடிமைகளா இருந்தவர்கள் கர்த்தர் பாலும் தேனும் ஓடுகிற இந்த தேசத்துக்கு கொண்டு வர்றாரு. அங்கதான் வருது பாருங்க. தேவனுடைய ஆலயத்தின் வேலைக்காக 7வது வசனம், 5000 தாலந்து பொண்ணை கொடுக்குறானுங்க, 10,000 தங்க காசு, 10,000 தாலந்து வெள்ளி, 10,000, 10,000 தாலந்து வெண்கலம், லட்சம் தாலந்து இரும்பு. இதுக்கெல்லாம் கணக்கு போட முடியல. போட்டு டிஸ்கிரிப்ஷன்ல வேணா உங்களுக்கு போட்டு விடுறேன், ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும், பாருங்க வேணா. யார் கைகளில் ரத்தினங்கள் இருந்ததோ அவர்கள் அவைகளையும் கர்த்தருடைய ஆலயத்திற்கு பொக்கிஷத்திற்கென்று கொடுத்தார்கள். யார் கையில இருந்துச்சோ அவங்க கொடுத்தாங்கன்னு பாருங்க. உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? தாவீது கொடுக்குறான். எவ்வளவு கொடுக்குறான்? அவன் ஒரு 90 டன் தரான். மக்கள் தராங்க, அது ஒரு 150 டன் தங்கம். அப்படியே கிராமு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, சவரன். இவர்கள் எப்பேற்பட்டவர்களாய் இருந்திருக்கார்களா? கர்த்தர் 2 லட்சத்தி ஜீசஸ் 2,40,000 கிலோ. ஒரு கிலோ 125 சவரன். 2,40,000 சொன்ன பாருங்க, 19 லட்சத்தி சில்லற சவரன் கொடுத்துருக்காங்க கர்த்தருக்கு. ஏன்னா வேதம் சொல்லுது, யார்கிட்ட இருந்துச்சு அவங்க கொடுத்தான்னு போட்டு. அப்போ தேவனுடைய திட்டங்கள் நடப்பதற்கு, தேவனுடைய செயல்கள் நடப்பதற்கு, ஊழியம் நடப்பதற்கு, ஏழை எளியவர்கள் கிட்ட இருக்கிறதுக்கு ஐஸ்வர்யம் தேவைங்க. இப்ப தாவீது கிட்ட இல்லைன்னா என்ன பண்ணிருப்பான்? என்ன பண்ணிருப்பான்? And whoever had precious stones gave them to the treasury of the house of the Lord. In care of Jehiel கிட்ட கொடுக்குறாங்க.
அதனாலதான் உங்களை நான் சொல்லுகிறேன். ஆக்சுவலி இந்த கணக்கெல்லாம் பார்த்துட்டு தலை சுத்திருச்சு எனக்கு. Trillions, trillion, million, million, trillion. அதாவது 250 300க்கு மேல 300 லட்சம் கோடி, 300 லட்சம் கோடி, 250ல இருந்து 300 லட்சம் கோடிக்கு மேல வெறும் தங்கத்தோட வேல்யூ தான். இன்னும் வெள்ளி வேல்யூ, வெண்கல வேல்யூ, இரும்பு வேல்யூ, மரத்தோட வேல்யூ எல்லாம் போட்டோம்னா அது எங்கேயோ போகுது. ஏன் இதனால சொல்றேன்னா, oh dear people, I'm so astonished. ஒரு மனுஷன் தாவீது, அவன் சொல்றான், எப்பா இதெல்லாம் ஆலயத்துக்காக சேர்த்து வச்சேன், இது இல்லாம என்னோடதையும் தரேன், எல்லாத்தையும் தரேன்றான். மனப்பூர்வமாய் கொடுத்ததை அவன் பார்த்துட்டு வருவான். சொல்றான் பாருங்க அற்புதமாய், கர்த்தாவே மாட்சிமையும், 11ஆம் வசனம், மாட்சிமையும் வல்லமையும் மகிமையும் ஜெயமும் மகத்துவமும் உம்முடையவைகள், வானத்திலும் பூமியிலும் உள்ளவைகள் எல்லாம் உம்முடையவைகள். கர்த்தாவே ராஜ்யமும் உம்முடையது, தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது, தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறீர். உம்முடைய கரத்தில் சத்துவம் வல்லமை உண்டு, எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்மாலே ஆகும். ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது. சொல்லுங்க பார்ப்போம், ஐஸ்வர்யம் கனமும் உம்மாலே வருகிறது. கர்த்தரால் ஐஸ்வர்யம் கனமும் வருகிறது. 250 300 லட்சம் கோடி. மக்களே கவனித்தீங்களா? 250ல இருந்து 300 லட்சம் கோடி இன்னைக்கு உடைய மதிப்பு. வெறும் தங்கத்தோட மதிப்பு மட்டும் தாவீதும் ஜனங்களும் கொடுத்தது. இதுதான் பாலும் தேனும் ஓடுற வாழ்க்கையோடைய மகத்துவம். இதுக்கு அங்கிருந்து ஃபண்ட் வருமா, இங்கிருந்து ஃபண்ட் வருமா, யாராவது தருவா? நான் சொல்றேன், பரலோகத்துக்கு நேராய் கண்கள் உயர்த்தப்படும் போது ஆஸ்தி ஐஸ்வர்யம் உங்க வீட்டுல இருக்கும்னா நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா சும்மா இவ்வளோ ஒரு கிராம் தங்கம்? அதனால சொல்லுகிறேன், ஏக்கர் கணக்கில நிலங்கள் இருக்கும், கிலோ கணக்கில தங்கம் இருக்கும். நம்ம இதெல்லாம் பேசாதனாலதான் வேற யார் யாரோ அதை எடுத்து வைத்து சுரண்டி மூட்டை கட்டி வச்சிருக்கிறானுங்க. நான் சொல்றேன் பாருங்க, தேவ பிள்ளைகள்கிட்ட இருக்கணும், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஊழியர்கள்கிட்ட இருக்கணும், இதை பார்த்து கொண்டிருக்கிற கடவுளுடைய மக்கள்கிட்ட இருக்கணும். எதற்கு? நீங்களும் அனுபவிக்க வேண்டும், பிறருக்கும் கொடுக்க வேண்டும். தேவ ராஜ்யத்தின் தேவைகளுக்காக, தேவனுடைய திட்டங்களுக்காக, தேவனுடைய மகத்துவமான செயல்களுக்காக கொடுக்கணும், கொடுக்கணும். தாவீது பாருங்க, எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சு வாழ உயரி உட்காந்துக்குவோம், பின்னாடி வர ஒரு 10 தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடணும். அவருடைய எண்ணமே கர்த்தருக்கு கொடுக்கும் போது, அவர் உற்சாகமாய் கர்த்தருக்கு கொடுக்கும் போது எவனையும் மேன்மைப்படுத்த முடியும், எவனையும் உயர்த்த முடியும். கர்த்தரால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். எல்லாம் அவர்கிட்ட வருகிற அனுக்கிரகம், தயவு தெரிந்தவன் அந்த தாவீது. இதை பார்த்து கொண்டிருக்கிற என் நண்பர்கள் சொல்லுகிறேன், நீங்க செழிக்க போறீங்க, உயர போறீங்க. வரும் நாட்கள் நம்முடையது, வரும் நாட்கள் நம்முடையதுங்க, வரும் நாட்கள் நம்முடையது. கார் இல்லையா கார் வாங்க போறோம், வீடு இல்லையா வீடு வாங்க போறோம், நகை இல்லையா சவதரிக்க போகிறோம், அதிக அதிகமாய் கொடுக்க போகிறோம், ஏழைகளுக்கு, ராஜ்யத்துக்கு வாரி இறைக்க போகிறோம். இதுதாங்க, இதுதாங்க, இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, இதுதான் ஐஸ்வர்யத்தின் வாழ்க்கை, இதுதான் தேவ ராஜ்யத்தின் வாழ்க்கை, இதுதான் புதிய உடன்படிக்கையின் வாழ்க்கை. இந்த பூமியில் இருக்கிற நாட்கள்ல செல்வ செழிப்பாய் தான் இருக்கணும். இதுக்கு கீழே நம்ம வாழக்கூடாது, நல்லா இருக்கணும். இன்றைக்கு இருக்கிற நிலை மாறும், மாறியே தீரும். கர்த்தர் உதவி செய்வார். தாவீதுக்கு உதவி செய்தவர் பழைய உடன்படிக்கையில ஒருத்தருக்கு உதவி செஞ்சார்னா நமக்கு உதவி செய்ய மாட்டாரா? கண்டிப்பா உதவி செய்வார். நான் ஆசைப்படுற ஒவ்வொரு விசுவாசிக்கிட்டையும் ஏக்கர் கணக்கில் நிலங்கள் இருக்கணும். ஒவ்வொரு விசுவாசிக்கிட்டையும் கிலோ கணக்கில் தங்கம் இருக்கணும். முடியாது நினைக்கிறீங்களா? முடியும். முடியாது நினைக்கிறவங்க, இது தவறுன்னு நினைக்கிறவங்க பொறுமையா வேதத்தை படிச்சு பாருங்க. நான் திரும்பி சொல்றேன், இதெல்லாம் எதற்கு? தேவனுடைய திட்டங்களை செய்வதற்கு, தேவனுடைய நோக்கங்களை நிறைவேற்றுவதற்கு. இதெல்லாம் கர்த்தருக்கு வேணுங்க, கர்த்தருக்கு வேணும். கர்த்தருடைய திட்டங்கள் பூமியில் நடப்பதற்கு கர்த்தருக்கு வேணும். எப்படி கொடுப்பாரு? எப்படி ஒரு நம்ம சரீரம் கர்த்தருக்கு தேவைப்படுது? எதுக்கு தேவைப்படுது? அவர் நம்மை ஆட்கொள்றார், அவருடைய திட்டங்கள் இந்த பூமியில நடப்பிக்கிறார், நம் மூலமாக மக்களை சுகமாக்குறாரு, விடுவிக்கிறாரு, அவருடைய செயல்கள் நடக்குது. அதே போலதான் அவருடைய காரியங்கள் நடப்பதற்கு பணம் தேவை. அது எல்லாவற்றையும் கர்த்தர் நம்ம கிட்ட கொடுக்கிறாரு. செய்யணும். நம்ம அங்க பிசிறித்தனம் பண்ணிட்டு, அங்கே கஞ்சத்தனம் பண்ணிட்டு சுயநலமா இருந்தோம்னா வராது. வாரி இறைத்து விருத்தி அடைவார்கள். கொடுத்து கொடுத்து விருத்தி அடைகிற கூட்டம் தான் நம்ம. எனக்கு, எங்க ஜனத்துக்கு, என்னோட பிள்ளைகளுக்கு இப்படியே இருந்தோம்னா நடக்காது. கொடுக்கணும், வாரி இறைக்கணும், ஏழைகளுக்கு கொடுக்கணும். இப்படிப்பட்டவனாய் தாவீது இருந்தால் இப்படிப்பட்டவனாய் நீங்கள் நானும் இருப்போம் என்று கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆகவே சொல்லுகிறேன், சோர்ந்து போகாம இருங்க. ஜெயம் நம்முடையது, செழிப்பு உங்களுடையது. நல்லா இருப்பீங்க இயேசுவின் நாமத்தினாலே. ஜெபம் பண்ணலாமா? நல்லா ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு இந்த கணக்கெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு தலை சுத்திருச்சு, கிரு கிரு கிருன்ட்டு. ஈஸியாக போடலான்னு பார்த்தா கேல்குலேட்டரே முழிக்குது ஃபோனை. சொல்ற பாருங்க, இப்படிதான் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஆசீர்வதிக்கிறது புரியாது.
<laughs> சொல்றாரு, கிரகிக்க முடியாத. எனக்கு ஃபர்ஸ்ட் புரியல, நான் தப்பு கிப்பா தான் கணக்கு போடுறேன்னு உட்கார்ந்து யோசிக்கிறேன். 240 டன், ஒரு கார் ஒரு டன்னு யோசிச்சு பாருங்க. கார் சைஸுக்கு தங்கத்தை அப்படி மாதிரி 240 கார் தங்கத்துல இருந்துச்சுன்னா அவ்வளோ கொடுத்துருக்காங்க போய். ஜீசஸ். ஏன் இது சொல்றேன்னா, இந்த தங்கம் வெள்ளி பொண்ணு வைரம் வைடூரியம் இது எல்லாவற்றிலும் விட இயேசு பெரியவர். அவர் உங்களுக்குள்ள இருக்கும் போது நான் சொல்றேன், நீங்க தான் உலகத்திலே பெரிய சீமான், உலகத்திலே பெரிய சீமாட்டி. அவர் வரும்போது எல்லாம் வரும். அதனால முதலாவது தேவ ராஜ்யத்தை தேடுங்க, நீதியை தேடுங்க, ஜெபிங்க, நல்லா உழைங்க, நல்லா விசுவாசிங்க, நல்ல கர்த்தர் என் கூட இருக்காருன்னு துணிஞ்சி காரியங்களை செய்யுங்களே. சொல்ற பாருங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. என்னால் இதை நிறைவு செய்ய முடியல, நானும் முடிக்கணும்னு பார்க்குறேன், ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. சரி, தொடர்ந்து பேசுவோம். இன்னைக்கு ஜெபம் பண்ணி முடிப்போம். பிதாவே, நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய ஐஸ்வர்யத்தால் நிரப்புவீராக. தாவீதே இவ்வளவு செய்யறாளா அப்பா கர்த்தாவே, தாவீதோடைய ஐஸ்வர்யமே, தாவீதோடைய பொக்கிஷசாலே இவ்வளவு பெருசா இருக்கும் என்றால் கர்த்தாவே உம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி எங்கள் தேவையெல்லாம் நீர் சந்திக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் எப்பொழுதும் எல்லாவற்றையும் சம்பூர்ணமுடையவர்களாக இருக்கும்படிக்கு சகலவித நற்கிரியைகளையும் எங்கள் வாழ்க்கையில பெருக செய்ய வல்லவராக இருக்கிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம். இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு தங்கமும் வெள்ளியும் பொன்னும் சகல ஐஸ்வர்யங்களும் வந்து நிரம்பட்டும், வீடுகள் ஆசியால் நிரம்பட்டும், ஐஸ்வர்யத்தால் நிரம்பட்டும். கர்த்தர் உதவி செய்ய, வாரி இறைக்க உதவி செய்ய, ஏழைகளுக்கு கொடுக்க உதவி செய்ய, தேவராஜ்யத்துக்கு கொடுக்க உதவி செய்ய. அற்புத அடையாள வார்த்தை உறுதிப்படுங்க கர்த்தாவே. நீ நல்லவர் கர்த்தாவே, வார்த்தை படியே கர்த்தாவே மக்களை ஆசீர்வதிங்க. கடனின் பிடியிலிருந்து வெளியே வரட்டும், வியாதியின் பிடியிலிருந்து வெளியே வரட்டும். உதவி செய்வீராக, உதவி செய்வீராக கர்த்தாவே. இதை நம்பாமல் விமர்சிக்கிறவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. அந்த மனதின் கண்களை திறந்து விடுங்க. ராஜ்யம் எவ்வளவு பெருசுன்னு பார்க்க வைங்க கர்த்தாவே. நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நல்ல நாமத்தாலே ஜெபிக்கிறோம், ஜெயமெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Be blessed people. Love you so much. நிறைய பேருக்கு அனுப்பி விடுங்க. நிறைய பேர் பார்த்து சந்தோஷப்படையட்டும். நம்ம ராஜ்யம் எவ்வளவு பெருசுன்னு உலகம் பார்க்கட்டும். அமெரிக்கால ட்ரம்ப் ஜனாதிபதியாய் வந்ததிலிருந்து அவர் கொண்டு வருகிற திட்டங்களும் செயல்களும் அப்படியே நாடுகள்லாம் அதிர்ச்சி ஆகுது. இன்னும் 4 வருஷம் கூட இல்லை, அவருடைய ஆட்சி முடிஞ்சு போயிடும். இதுவே இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குண்ணா, உன்னதத்துல அவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு. பல மண்டலங்களும் ஆட்சி நடப்பது போல, சித்தம் நடப்பது போல என் வாழ்க்கையில நடக்கட்டும்னு மட்டும் தொடர்ந்து ஜெபம் பண்ணி பாருங்க. பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படும். கடனின் பின்னிலிருந்து வெளியே வருவது மட்டும் இல்லை, அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள், தேசங்களுக்கு கடன் கொடுப்பீர்கள். கர்த்தர் அப்படி உயர்த்த வல்லவராக இருக்கிறார். So stay focused, stay motivated, stay very strong people. விடாதீங்க. எதிர்காலம் நம்முடையது. ஜெயிக்க போகிறோம், முன்னேற போகிறோம், சொந்த வீடுகளை சுதந்தரிக்க போகிறோம், நிலங்களை சுதந்தரிக்க போகிறோம், வீடுகளை சுதந்தரிக்க போகிறோம், கார்களை சுதந்தரிக்க போகிறோம். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
சுதந்திரிக்க போகிறோம் இயேசு நாமத்தினாலே. Love you so much people, love you so much, love you so much. விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. மீண்டும் நாளை சந்திக்கிறோம். கர்த்தர் தொடர்ந்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. Stay strong in Jesus name.